நான் areca leaf plates பாக்கு மரத்தட்டு கம்பெனி வச்சுருக்கேன். எங்கள்கிட்ட twelve inch meals plate, ten inch round square export, eight inch square round plus six inch bowl, four inch பவுலெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்கிட்ட வந்து மூணு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கணுன்றது என்னோட எய்மாக இருக்குது.
மினிமம் ஹண்ட்ரட் பீஸ் ஆர்டர் பண்ணிங்கன்னா இது கொடுத்துருவாங்க. ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வீட்லலாம் நடக்குதுன்னா நம்ம வந்து பிளேட்லாம் கழுவிட்டு இருக்க முடியாது. அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனி நடத்திட்டு வரோம். இதில் வந்து ஆயுர்வேதா மெடிசன்ஸ் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்தை நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணப்போ, எங்கள் கம்பெனியில் உட்காந்து பேசினப்போ, ஒன் டே செலிப்ரேஷனாக இருக்கக்கூடாது, இது வந்து ஒன் இயர் செலிப்ரேஷனாக இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுத்தோம். அந்த முடிவில் வந்தது தான் இந்த நிகழ்ச்சி. தொழில் முனைவோர்களை நம்ம வந்து அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஏழாவது பேட்ச் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏழாவது பேட்சில் இப்போ நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா வெங்கடேஸ்வரியை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து பாக்கு மட்டையில் இந்த பிளேட்ஸு கப்ஸ் எல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே பேச வர்றாங்க, நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வெங்கடேஸ்வரி ஜெய விஜயன். நான் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டாரம் மேல்மங்கலம் கிராமத்துலேருந்து வரேன். என்னோட ப கம்பெனி நேம் AV Enterprises. நான் areca leaf plates பாக்கு மரத்தட்டு கம்பெனி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. அதில் கோவிட்டில் தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அது எப்படின்னா, என் ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருந்தார். அவர் இங்கே வர்றப்ப லாக்டவுன் ஆயிடுச்சு. திருப்பி அங்கே போக முடியல. சரி, இங்கேயே நம்ம இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஐடியா கொடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறப்ப தான் நாங்கள் யோசித்தோம், சரி சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாத அளவுக்கு ஏதாவது ப்ராடக்ட் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னப்போ தான் நாங்கள் நெட்டில் சர்ச் பண்ணப்போ தான் இந்த பாக்கு மரத்தட்டு எக்கோ ஃப்ரெண்ட்லி பயோடிகிரபிள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டனால இந்த பிளான் பண்ணோம். சரி, இதை ப்ராடக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். மாவட்ட தொழில் மையத்தில் அப்ரோச் பண்ணப்போ எம்எஸ்எம்இயில் பிஎம்இஜிபி ஸ்கீமில் சப்சிடியோட எனக்கு லோன் கிடச்சிச்சு. நான் யூனிட் போட்டு மிஷின் ட்ரை பண்ணி ரெண்டரை வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த பிஸ்னஸை. எங்கள்கிட்ட twelve inch meals plate, ten inch round square export, eight inch square round plus six inch bowl, six four inch பவுலெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபர்தராக biryani box, soap box, tray பண்ணலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். இசட் சர்டிஃபிகேட்டு, உதயம் சர்டிஃபிகேட்டு, ஜிஎஸ்டி எல்லாம் ப்ராப்பராக பண்ணி தான் நான் இந்த கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஃபுல் சப்போர்ட்டு எனக்கு வந்து எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் மாமனார் மாமியார் எல்லாரோட சப்போர்ட்டோட தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ளஸ் ஜெம் சர்டிஃபிகேட்டும் ஐஇ கோடும் வாங்கி நான் வந்து ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னோடய ஆசை. இப்போ என்கிட்ட வந்து மூணு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கணுன்றது என்னோட எய்மாக இருக்குது. பெரியகுளம் சரௌண்டிங்கில் உள்ள எல்லா கடைகளுக்கு, கோயில்களுக்கு, சூப்பர் மார்க்கெட் எல்லாத்துக்குமே என்னோடய ப்ராடக்ட் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது போக தமிழ்நாட்டு அளவுலையும் என்னோடய ப்ராடக்ட் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ப்ராடக்ட் வேணும்னா கீழே வர டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுவாங்க. பெஸ்ட்டாக உங்களுக்கு நான் பண்ணி தருவேன். இந்த வாய்ப்பு கொடுத்த ஸ்ருதி ஹெர்பல்ஸுக்கு thanks சொல்லிக்கிறேன்.
என்ன ஒரு அழகான பிஸ்னஸ் பாருங்கள். பாக்கு மட்டையில் வெங்கடேஸ்வரி பாக்கு மட்டையில் இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணி தர்றாங்களாம். இப்போ எனக்கு ஒரு டவுட்டுமா, நீங்கள் இதை வந்து யாராவது கொரியர் கேட்டால் அனுப்புவீங்களா?
அனுப்புவோம் மேம்.
இப்போ மினிமம் எவ்வளோ ஆர்டர் கொடுக்கணும் உங்ககிட்ட?
இது வந்து ஹண்ட்ரட் பீஸில் தான் பேக் பண்ணோம். ஒரு பேக்கிங்கே ஹண்ட்ரட் பீஸ் தான் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதுவுமே ஹண்ட்ரட் பீஸ். எவ்வளோ மினிமம் எவ்வளோ குவான்டிட்டினாலும் நாங்கள் ஆர்டர் கொடுத்தோம் பண்ணி தருவோம்.
மினிமம் ஹண்ட்ரட் பீஸு ஆர்டர் பண்ணிங்கன்னா இது கொடுத்துருவாங்க. ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் வீட்லலாம் நடக்குதுன்னா நம்ம வந்து பிளேட்லாம் கழுவிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி மினிமம் ஹண்ட்ரட் பீஸ் வந்து அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கடையில் போய் ஒரு இது வாங்கி சோப் பவுட்ரு வாங்கி கழுவி எவ்வளோ வேலை பண்ணுறது. இதெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ, மக்கி போகும் மண்ணில், பிளாஸ்டிக் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறவங்க இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரோம். காண்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி.